தூல உடம்பு இருக்கிறது, உள்ளுக்குள்ளே சூக்கு உடம்பு இருக்கிறது. இன்னொரு விஷயம் கூட சொல்கிறீங்களே, கான்செப்டே டிஃபர் ஆகும். 16 பொருட்கள் உண்டு என்று சொல்லுகிற ஆகமம் இருக்குது. கோயிலை எந்த இடத்துல நிர்மாணிக்கணும், எப்படி பண்ணணும், அதிலே சில சிவாச்சாரியார்களுக்கும் சேர்ந்தா போல ஒத்து வந்து ஒரு கும்பாபிஷேகம் ஆகுது என்று சொன்னால் படுத்துட்டு போத்திக்கலாம் உண்டு, போத்திட்டு படுக்கிறதும் உண்டு. அந்த மாதிரி.
Om Namasivaya யூடியூப் சேனல் நேயர்களை இன்று சிறப்பு விருந்தினரை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
சிவாலயங்களில் மூலவர் லிங்கம் ஒவ்வொரு கோயில் ஒவ்வொரு அளவுகள் இருக்கிறது, அதற்கு காரணம் என்ன?
ஒவ்வொரு ஆகமும் ஒவ்வொரு கோணத்திலே நம்ம வந்து படுத்துட்டு போத்திக்கலாம் உண்டு, போத்திட்டு படுக்கிறதும் உண்டு. அந்த மாதிரி ரெண்டும் ஒன்று தான், பட்டு அப்ரோச் is different. என்னுடைய உள்ளத்திலே நீ இருக்கிறாய் அப்படின்னு ஒரு சுற்று வைக்கலாம். ஒரு சுற்று கோயிலெலாம் இருக்குது. இல்லை என்ன பண்ணுவோன்னா, சிலர் வந்து என்ன பண்ணுவோன்னா, நம்முடைய இது வந்து தூல உடம்பு இருக்கிறது, உள்ளுக்குள்ளே சூக்கு உடம்பு இருக்கிறது, சூக்கு உடம்புக்குள்ளே உயிர் இருக்குன்னா 3 வைக்கலாம், மூணு சுற்று வச்சு வைக்கலாம். இப்போ அதை சொல்லுகிற ஆகமும் அதுக்கேற்ப தான் சொல்லும். அதே மாதிரி என்ன பண்ணணும்னா, சிலர் வந்து இல்லை இல்லை நம் மொத்தம் உடம்பே நீங்கள் 3 சொல்கிறீங்க, 5 இருக்குன்னு சொல்கிறாங்களேன்றான். இப்போ அன்னமய கோஷம், புராணமய கோஷம்னு சொல்லிட்டு அந்த பஞ்சமய கோஷங்களை சொல்கிறான். அப்போ 5 சுற்று வச்சு பண்ணுவோம், அதுக்குரிய ஆகமும் இருக்குது. அந்த ஆகமம் எப்படி, அந்த கிரியாபாதமும் காமிகாமத்தில் கிரியாபாதமும் ஒன்றா இருக்காது, புரியுதுங்களா? இன்னொரு விஷயம் கூட சொல்கிறீங்களே, கான்செப்டே டிஃபர் ஆகும். கான்செப்டே எப்படி டிஃபர் ஆகும்னா, இப்போ நம்ம வந்து முப்பொருள் உண்மைன்னு சொல்கிறோம். 3 பொருள் இருக்குது உலகத்தில், இதுதான் சைவ சித்தாந்தம் அடிப்படை தானே இல்லையா? பசுபதி பாசம் அப்படின்னு சொல்கிறேன். முப்பொருள் உண்மையை சொல்லுகிறது தான் நம்முடைய ஆகமங்கள்னு நினைக்கிறோம். நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க, 4 பொருள் உண்டு என்று சொல்லுகிற ஆகமங்கள் உண்டு, 8 பொருட்கள் உண்டு என்று சொல்லுகிற ஆகமங்கள் உண்டு, 16 பொருட்கள் உண்டு என்று சொல்லுகிற ஆகமம் இருக்குது. அப்போ அந்த டிஃப்ரெண்ட் ஆங்கிளில் அவங்க யோசிக்கிறாங்க. இப்போ அதெல்லாம் வந்து நிச்சயமாக என்ன பண்ணுன்னா வந்து 3, ஆனால் அடிப்படை பார்த்தீங்கன்னா 3 தான் இருக்கும். ஆனால் இது வந்து என்னென்னா extension or stretching out the imagination or the experience that the person concerned had. அவனுக்கு என்ன தெரியுதோ அதுக்கேற்ற மாதிரி அவன் வந்து என்ன பண்ண, இப்படி வைக்கலாமே அப்படி வைக்கலாமேன்னு சொல்கிறான். ஸோ அப்படி அந்த ஆகமங்கள்லாம் மாறிக்கிட்டே வருது. அந்த மாதிரி மாறி வரும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க இப்போ நான் சொன்ன மாதிரி நிறைய க்ரைட்டீரியா இருக்குது. அந்த தலம், தலத்தினுடைய தட்பவெட்பம், தலத்தினுடைய இது வந்து ப்ரிடாமினண்ட்டாக எந்த பூதம் வந்து ரூல் பண்ணுது. காஞ்சின்னா இது, திருவானைக்கான்னா நீர், அந்த மாதிரி அது. அப்போ அதனுடைய கண்டிஷன். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா இந்த இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா இது வந்து ஆக்சுவலாக இந்த பூதம் வந்து எந்த நேரத்தில் வந்து அதனுடைய வேலை இருக்கும், அது லயத்தில் தான் அதிகமாக இருக்கும் இல்லையா? பிரளயம் வரணும், அந்த நேரத்தில் வரணும் இல்லைங்களா? இது வந்து ஆரம்பிக்கும்போது வெறும்னா அது என்னவா வரும் என்று சொன்னீங்கன்னா ஆகாயத்துலேருந்து வரும். ஆகாயத்துலேருந்து அடுத்து சைவ சித்தாந்தப்படி என்ன, ஆகாயம் முதல்ல உருவாக்கப்படுது. ஆகாயத்தில் சொல்லுலகத்துலேருந்து ஆகாயம் உருவாகுது. அதாவது சொல்லுலகத்துலேருந்து பொருட்பிரபஞ்சம் வருது. அது அது அங்கே வந்து அதுலேருந்து என்ன பண்ணணும்னா ஆகாயத்துலேருந்து அடுத்து என்ன பண்ணணும்னா 2-3 விஷயங்களை மாற்றுறார், மாற்றி அமைக்கிறார். அணுக்களெல்லாம் மாற்றினா உடனே உங்களுக்கு காற்று வருது. அதில் சில மாற்றங்கள்லாம் செய்கிறார். ஃபிசிக்கல் சேஞ்சஸ் அவன் பண்ணுறார். அது ஃபிசிக்கல் சேஞ்சஸ் அவன் கையால் அவன் பண்ணலை, இப்படி ஆகுதுன்னா அப்படி ஆகும் அது. ஸோ அதுதான் எண்ணத்தால் செய்கிறது இதுன்னு அர்த்தம். அப்புறம் அங்கேருந்து இன்னும் சில மாற்றினா உடனே தீ வருது. தீ அதுக்கப்புறம் இன்னும் சில மாற்றினாக்கா தண்ணி வருது. தண்ணி இன்னும் சில விஷயங்கள்லாம் மாற்றினா உடனே உங்களுக்கு மண் கிடச்சிடும். ஸோ இப்போ என்ன ஆகுதுன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் தன்மைகளுடையது. மணிக்கவாசகரில் தன்மைகள் அவ்வையின் அடைத்தோன் இல்லை. ஒவ்வொரு பூதங்கள்லையும் என்ன பண்ணுறான், அந்தந்த தன்மைகளை அவன் அங்கே அடைக்கிறான். அப்போ பாத்தி மாதிரி வருது. அப்போ அது இருக்கிற இடம் ஒவ்வொரு பூதங்களும் எந்தெந்த இடத்துல அதிகமாக அதனுடைய ஆட்சி இருக்கிறதோ அந்த ஆட்சிக்கு ஏற்ப கோயிலை எந்த இடத்துல நிர்மாணிக்கணும், எப்படி பண்ணணும். அதுலேயே சில கோயில் நிர்மாணத்திலே கூட சில விஷயங்களை வந்து எல்லாத்துக்கும் காமனாக கூட இருக்கும். காமியா வந்து சொன்ன மாதிரி தான் மற்ற விஷயங்கள்லாம் இருக்கும். ஆனால் கான்செப்ட் வைஸ் வரும்போது மாறிடும். கான்செப்ட் இதுதான் கான்செப்ட் வச்சிங்கன்னா அதுக்கு பிருத்திவி தலங்கள்லாம் ஒன்றா தான் இருக்கணும், ஒரே மாதிரி தான் இருக்கணும். இப்போ இந்த இடத்துல பிருத்திவி தலம் காஞ்சிபுரம் சொல்கிறீங்க, இதே மாதிரி நீங்கள் திருவாரூர் பண்ணி அதுவும் மண் தலம் தானே அது இல்லையா? அப்போ என்ன, இதுவும் காஞ்சி இப்போ மண்ணு தான், அதுவும் மண்ணு தான். ஆனால் இங்கே இருக்கிற இது இருக்கு பாருங்க, அது கான்செப்ட் வைஸ் ஒன்றா இருக்கும். ஆனால் அந்த இடத்துக்கு உரிய அதில் வரலாறு மாறிடுது. அங்கே புற்றுடைய வன்மீகநாதர் புற்று மண் அந்த மாதிரி திருவொற்றியூரும் புற்று தான். இப்போ அதுவும் அங்கே உங்களுக்கு அதே தான் வந்துடும். திருவாரூரில் பார்த்தீங்கன்னா யாருக்கு அதிகமான சாநித்தியம் இருக்குன்னா தியாகராஜருக்கு தான் இருக்குது. அசபா நடனம் தான் முக்கியமானது அதில். ஸோ அசபா நடனம் ஒரு இதுவாகிற அதை வந்து முசுகுந்த சக்கரவர்த்தி வாங்கி கொண்டு வந்து அங்கே வச்சான் அப்படின்றாங்க. இந்திரங்கிட்ட வந்து வாங்கி கொண்டு வச்சான்னு வரலாறுகள்லாம் இருக்குது. ஸோ சில விஷயங்களுக்கு தொடர்புடைய வரலாறுகள் வந்து அதுக்கேற்ப மாறும்.
சிவாலயங்களில் ஒரு லிங்கம், ஒரு விக்கிரகம், ஒரு சிலை வடிக்கும்போது அதன் அளவு வந்து சிற்பியினுடைய எண்ணப்படி நடக்குமா, இல்லை ஆகம விதிப்படி நடக்குமா?
ஆகம விதிப்படி நடந்தால்தான் அது கோயில். அது எந்த கோயிலும் ஆகம விதிப்படி வந்து கட்டவில்லை என்று சொன்னால் அது வந்து ஒரு கோயிலாகவே கருதப்படக்கூடாது. அப்படி செய்ய மாட்டார்கள். ஒரு நம்ம வீட்டை கட்டுவதற்கே நமக்கெல்லாம் தெரியுது, வீடு எனக்கு குச்சன் வேணும், அது வேணும், இது வேணும் எனக்கு தெரியுது. ஆனால் நாம் கட்டுறது இல்லையே, அதுக்குன்னு ஒரு ஆளை வச்சுருக்க முடியல. ஒரு ஏதோ இன்ஜினியர் அவர்கிட்ட முதல்ல சொல்லி எனக்கு இந்த இடத்துல இது வேணும் அது வேணும்னு உங்களுடைய ரெக்குவயர்மெண்ட் சொல்கிறீங்க, அதை அந்தந்த இடத்துல அழகாக பண்ணி எந்த வித ப்ராப்ளமும் இல்லாமல் கொண்டு வர்றதுக்குன்னு ஒரு பொறியியலாளர் தேவைப்படுதில்ல. அந்த மாதிரி இந்த கோயிலை எனக்கு இந்த மாதிரி கட்டணும், இந்த மாதிரி இது வேணும்னா அதை இந்த இப்போ நான் ஏற்கனவே சொன்ன தட்பவெட்ப தளத்தினுடைய மற்ற இது அனைத்து க்ரைட்டீரியாவும் பார்த்து செய்வதற்காக ஆகமம் வந்துடுது. ஆனால் ஆகம் வந்து இந்த இடத்துல இது இருக்கலாம், இந்த இடத்துல இந்த இடத்துல பைரவர் இருக்கலாம், இந்த இடத்துல என்ன பைரவர் எந்த அளவுக்கு இருக்கணும், இந்த இடத்துக்கு என்ன, அது சிற்பாகமும் பேர். அதுக்கு பேர் சிற்பாகம். அது வந்து இதில் வர சிற்பாகமும் தெரிந்தவர்கள் சிவாகமும் தெரிந்தவர்களாக இருக்க வேண்டும் என்று அவசியம் இல்லை. ஆனால் சிவாகமம் தெரிந்தவர்களுக்கு சிற்பாகமும் கொஞ்சம் கொஞ்சம் தெரியணும், கொஞ்சம் கொஞ்சமாக தெரியணும். ஆகவே அதனால தான் என்ன அதில் என்னென்னா, இதனாலேயே கூட பார்த்தீங்கன்னா கோயில்களை உருவாக்கும் போது, இப்போது தற்காலத்தில் கோயில்களை உருவாக்கும் போது சிவாச்சாரியார்களுக்கும் அந்த ஸ்தபதிகளுக்கும் ஒத்தே வருவதில்லை. நீங்கள் எந்த கோயில் கட்டினீங்க பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கும் போது ஒரு ஸ்தபதி இருந்திருப்பார், அவருக்கும் அந்த சிவாச்சாரிக்கும் ஆயிருக்காது. இது இப்படி பண்ணு அப்படி பண்ணு அவர் சொல்லிப்பார், இவர் சொல்கிறது அவருக்கு புரியாது, அவர் சொல்கிறது இவருக்கு புரியாது. சண்டை வந்து நடுவில் ஸ்தபதி விட்டுட்டு போயிடுவான், இன்னொரு ஸ்தபதி கொண்டு வந்து வைப்பாங்க. அப்புறம் இந்த மாதிரி எத்தனையோ கோயில்கள் நான் பார்த்துருக்கேன். நான் இது ஏறத்தாழ 1800 கோயில்களுக்கு மேலே நான் குடமுழுக்கு செய்தேன். ஆனால் அது எத்தனை கோயில்களை பார்த்துருப்பேன், எத்தனை கோயிலுடைய வரலாறுகள் அது என்று எப்படியெல்லாம் மாற்றம் பெற்றன என்பதெல்லாம் கூட எனக்கு முழுமையாக தெரியும். அதனால் எடுத்து சொல்கிறேன். முக்கால்வாசி ஸ்தபதிகளுக்கும் அவங்களுக்கு தகராறு தான் வரும். ஸ்தபதிகள் என்ன, இன்னொன்று என்ன, ஸ்தபதிகளுக்கு வந்து என்ன நல்ல வடமொழி தெரியும் பழைய காலத்தில், இப்போ இருக்கிறவங்களுக்கு அது தெரியல, அது வேறு விஷயம். ஆனால் அந்த வடமொழி வந்து தெரிந்தவர்களாக இருந்ததுனால அவங்க என்ன பண்ண, நீ என்ன பெரிய ஆள் என்று சிவாச்சாரியோட சண்டை போட்டாங்க. சிவாச்சாரியர் என்ன பண்ணா, உனக்கு என்ன சிற்பம் தானே, உன் வேலையை பார்த்து போயிட்டே இரு, உனக்கு தெரியுமா உனக்கு ஆகம் என்ன சொல்லுதுன்னு, இப்படி ரெண்டு பேரும் சண்டை போட்டு. அதனால தான் என்ன பண்ணாங்கன்னா உடனே அவனுக்கு கண்ணை திறக்கிறதுக்கு தங்க ஊசி கொடுக்கணும், இதெல்லாம் அவனை கஜோல் பண்ணுறது, வேறு ஒன்றும் இல்லை. தங்க ஊசி கொடுத்து அவெல்லாம் கஜோல் பண்ணி அவனை சரி பண்ணுறதுக்காக. ஆக அடிப்படைனா சிற்பாகமம் வேறு, சிவாகமம் வேறு. சிவாகமம் படி தான் கோயில் கட்டப்பட வேண்டும். ஆனால் கட்டுகிற சிற்பி இருக்கிறானே, ஸ்கல்ப்டர் அல்லது அந்த அவன் வந்து அவனுக்குன்னு ஒரு அந்த ஒரு எந்த பிரதிமை எந்த இடத்திலே வர வேண்டும் என்று அவங்ககிட்ட சொல்லிட்டோம்னா அந்த இடத்துல வருவதற்கு மானங்கள் பேர், அளவுகள். மானம்ன்றது வடது தமிழ் சொல் தான். மானம்ன்றது அந்த மாதிரி அளவுகளும் அவனுக்கு தெரியும். இப்போ நான் வீட்டில் சாமி நான் கும்பிட்றேன்னா அதுக்கு வந்து என்ன பண்ண இந்த அளவுக்கு தான் இருக்கணும், அதுக்கு மேலே போகக்கூடாது, ஒரு ஜான் தான் இருக்கணும். அதே சமயத்தில் இப்போ கோயிலில் வைக்கிறது போய் ஒரு ஜான் வச்சோம்னா யார் பார்ப்பான் அதை, இல்லையா? அப்போ அதுக்கு மேலே வந்ததுன்னா என்னென்ன மாதிரிலாம் கை எப்படி வரணும், கை எவ்வளோ லென்த்தில் இருக்கணும், இது எவ்வளோ இருக்கணும், எவ்வளோ உயரம் இருக்கணும். ஸோ இதெல்லாம் இந்த proportionately actually they think about before they engage themselves for hewing of the statue. அது பண்ணுவாங்க, அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் அவங்க தான் பார்த்துக்கணும். ஆனால் எனக்கு இந்த இடத்துல தான் அது வேணும். அது மட்டும் இல்லாத எந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணணுமோ அந்த இடம் காட்டணும். அந்த இடம்லாம் இது சிற்பிக்கு தெரியாது, அது சிவாச்சாரியன்னு சொல்லணும். இந்த பின்பக்க சுவத்துலேருந்து லிங்கம் வரணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது வந்து என்ன பண்ணால் அதில் வந்து 8 by 8ன்னு இருந்து வச்சுக்கலாம். அது நல்ல நடு மையத்தில் வரணும். எது இது. ஆனால் அம்பிகையாக இருந்தால் இது பின் சுவர்லேருந்து 2 அடி அங்கேயே நிற்கணும். 2 அடியிலே வரணும். அந்த பின்னால் இருக்கிற சுவர்லேருந்து 2 அடியிலேயே அந்த அம்பிகையினுடைய பிரதிமை அடங்கிடணும். அங்கேயே வச்சு முடிச்சிருவாங்க. விநாயகராக இருந்தால் அதுக்கு ஒரு கணக்கு இருக்குது, முருகராக இருந்தால் அதுக்கு ஒரு கணக்கு இருக்குது. இதெல்லாம் இப்போ ஆயமானங்கள் பேர். இதெல்லாம் வந்து என்ன பண்ணால் அதை வந்து அவன் சொல்ல முடியாது, சிற்பி சொல்ல முடியாது. இங்கே எது வைக்கணும் சொல்லு அப்படின்ட்டு சிவாச்சாரியை கேட்டுப்பான். அதுக்கு தான் அவன்கிட்ட முதல்ல நம்ம அந்த இது கொடுத்துட்றோம், ப்ளூ பிரிண்ட் கொடுத்துட்றோம். அதை பார்த்து அவன் வைக்கும்போது 2 அடியில் வைக்க வேண்டிய அம்பிகையை வந்து நீ வந்து 3 அடியில் வச்சுருக்க அப்படின்னு நான் சண்டை போட்டுட்ருப்பான். ஸோ இதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயங்கள். இது அத்தனையும் தேர்ந்தா போல ஒத்து வந்து ஒரு கும்பாபிஷேகம் ஆகுது என்று சொன்னால் அதை விட ஒரு மிகப்பெரிய சாதனை இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. நம்முடைய